வணக்கம் நேயர்களே, இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜகவின் செய்தி தொடர்பாளர் மற்றும் வழக்கறிஞர் குமரகுரு அவர்கள். சார் வணக்கம். சார், உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய சென்சேஷனலாக போயிட்டு இருக்கிறது கள்ளக்குறிச்சி இஷ்யூ. அரசு எங்க இதை தவறு விட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, முதல்ல தமிழ் ஜனத்துக்கு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஊடகங்கள் எதுவுமே இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணல.
நன்றி சார்.
கடந்த ஒரு நாற்பது நாளாக தமிழ்நாட்டை பற்றி எதையுமே பேசலை. முழுக்க முழுக்க நார்த்தில் என்ன நடந்துச்சு, ராகுல் காந்தி எங்கே போனார், எங்கே பயணம் பண்ணார், அவர் அவரோட வாகனங்கள் வந்து எங்கேயாவது பஞ்சர் ஆச்சா, இதை பற்றி பேசிட்டு இருந்த இடத்துல இன்றைக்கி கள்ளக்குறிச்சி பற்றி கேட்குறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னென்னா, தமிழ்நாட்டில் நாங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. அவர் பேசிக்காக ஒரு போலீஸ்மேன். தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள், கஞ்சா, இந்த அபின், இந்த இந்த பெத்தடம் இந்த மாதிரி சொல்கிறாங்க, அது டேப்லெட்ஸ் எல்லாம் நிறைய வந்துட்டுருக்கு.
டேப்லெட்ஸ்
கிராமப்புறங்களில் வந்து இதுக்கு இதுக்கு உண்டான இந்த அக்சசிபிலிட்டி கிடையாது. ஆனால் அவங்களுக்கு வந்து சாராயத்தில் ஈடுகட்டுறாங்க, நிறைய இடத்துல சாராயம் காய்ச்சுறாங்க. அது காரணம் என்ன, என்ன காரணத்துக்காக மதுவை கொண்டு வந்தாங்கன்னா, மதுவை கொண்டு வரலன்னா கள்ளச்சாராயம் வரும்னு சொன்னாங்க. அதனால தான் டாஸ்மாக் கொண்டு வந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, டாஸ்மாக் வந்தால் கூட அங்கே லோக்கலில் இருக்கிறவங்க திமுக காரங்க, அங்கே கட்சிக்காரங்கெல்லாம் சேர்ந்து என்ன வேணால் பண்ணிக்கிங்க, எங்களை கவனிச்சிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு முழுக்க நடக்குது. அது வந்து ஒரு படுபாதக செயலாக போயிட்டுருக்கு. தயவுசெய்து கண்காணிங்கன்னு எவ்வளோ சொன்னார், அதை முதல்வர் கண்டுக்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி நடந்தது ஒரு சாவு, கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயத்தில் சாவுங்கிறது இந்த திமுக ஆட்சியில் தான் முதல்ல வந்தது.
இரண்டாவது முறையாக நடந்திருக்குது.
இது இரண்டாவது முறை நடக்குது. முதல்ல நடந்தது அதே மாதிரி அதுக்கு வந்து பத்து லட்ச ரூபா கொடுத்து இனிமேல் கவலைப்படாதீங்க, நீங்கள் எங்கே கள்ளச்சாராயம் குடிச்சி செத்துட்டீங்கன்னா கூட உங்கள் குழந்தைங்கள பசங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு தத்தெடுக்கிற மாதிரி தமிழக அரசு சொல்லிச்சு. அதனோட நீச்சு தான் இப்போ நடக்குது. நான் இன்னும் குற்றச்சாட்டுறதுனால திமுக அரசு அந்த கொடுத்த பத்து லட்சம் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். சரி, நீங்கள் போய் டாஸ்மாக்கில் குடிக்கிறத விட கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா அட்லீஸ்ட் நமக்கு ஒரு பத்து லட்சமாவது வரும் அப்படின்னு கூட மக்கள் நினச்சிருக்கலாம். இதெல்லாம் வந்து ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு செயலாக தான் நான் பார்க்குறேன். இதில் திமுக அரசு செஞ்சது மிக மிக தவறு. இன்றைக்கி எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, கலெக்டரை மாற்றுறாங்க. இது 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 எப்படி கேலி கூத்தாக இருக்குது. ஒரு எஸ்பியோ கலெக்டருக்கோ அவங்களோட அவங்களோட கண்ட்ரோல்லே அந்த அந்த சின்ன டிஸ்ட்ரிக்டே இல்லைன்னா இது கேலி கூத்தான ஒரு அரசாங்கமாக இருக்குது. எப்படி வந்து இந்த இந்த காலத்தில் எப்படி கள்ளச்சாராயம், முதல்லலாம் வந்து நான் சொல்கிறது, நான் கால் நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் கள்ளச்சாராயம் எங்கே பண்ணுவாங்கன்னா காட்டுக்குள்ளே வயலுக்குள்ளே யாருக்கும் தெரியாது, மக்களோட அங்கே அங்கே யாருமே ஆக்சசபிளாக இருக்க முடியாது, அங்கே தெரியாதுங்களா. இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் இன்றைக்கி ச இன்றைக்கி இருக்கிற மக்களோட விழிப்புணர்வில் எங்கே எது நடந்தாலும் உடனுடனே தெரிஞ்சிடும். இதை தெரியாதுன்னு ஒரு அரசு சொல்லுச்சுன்னா இதை விட கேலி கூத்து உலகத்தில் எதுவுமே இல்லை. அது என்னென்னா, அரசாங்கம் தெரியலன்னு சொன்னால் ஒன்று இன்எஃபிஷியன்சின்னு சொல்லுவேன், நீங்கள் இன்காம்பிட்டன்ட் அரசாங்கம்னு சொல்லுவேன். இல்லை தெரிஞ்சுதான் விட்டேன்னு சொன்னால் அது மிகப்பெரிய இல்லீகல்னு, நீங்கள் வந்து தவறு பண்ணியிருக்கீங்க, உங்கள் கட்சிக்காரன் காப்பாற்றுறதுக்காக இதை செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லலாம்.
உங்களுடைய பதிலை தொடர்ந்து என்னுடைய அடுத்த கேள்வி இருக்கு. இந்த மெத்தனால் அப்படிங்கிறத பருகியனால தான் வந்து இறந்துருக்காங்க அப்படின்னு டாக்டர்ஸோட ரிப்போர்ட் வந்து இப்போ வந்திருக்கு நமக்கு. இந்த மாதிரியான ரா சப்ஸ்டன்சஸ் அவங்களுக்கு எப்படி கிடைக்குது சார்?
இல்லை, மெத்தனால் வந்து உங்களுக்கு எல்லா இடத்துலையும் தாராளமாக கிடையாது. மெடிசனல் இதுதானே மெத்தனால். எத்தனால்ன்றது தான் கரும்புலேருந்து வர்றது, மெத்தனால்ன்றது விஷம். அதை அதை அது கொஞ்சம் போட்டால் தான் சாராயத்துக்கு உங்களுக்கு அந்த போதை வரும்னுவாங்க. அந்த போடுறவங்க அங்கே அதை காய்ச்சி இருக்கிறவங்க யாரும் டெக்னோ பெரிய சயின்டிஸ்ட் கிடையாது, ஐஐடியில் படித்தவங்க கிடையாது. அன்னன்னைக்கு என்ன கையில் கிடைக்குதோ எடுத்து போடுவாங்க. அப்போ அதிகமாகும் போது இந்த மாதிரி நடக்கிறது. அதனால தான் எம்ஜிஆர் காலத்துலேருந்து சொன்னது, கள்ளச்சாராயம்ன்றது எக்ஸ்பர்ட் இல்லாத ஆளுங்க செய்கிறதுனால தான் சாவுலாம் வருது. அதனால் நம்மளே ஒரு வழி இல்லாமல் அக்செப்ட் அக்செப்ட் பண்ணிக்கலாம், ப்ரொஹிபிஷனை ரத்து பண்ணிடலாம்னு சொல்லி தான் தமிழ்நாட்டில் இத்தனை நாளாக நடந்துட்டு இருக்கு. என்னோட கேள்வி என்னன்னா, திருமதி கனிமொழி கனிமொழி அவர்களை டேரெக்டாகவே கேட்கணும். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவிலே தமிழ்நாடு தான் அதிகமான விதவைகளை கொண்ட நாடு தமிழ்நாடு தான் அப்படின்னு சொன்னாங்க. காரணம் டாஸ்மாக்னாங்க. வந்த உடனே மூடிடும்னு சொன்னாங்க, எல்லா ஆலைகளையும் மூடிடும்னாங்க. திமுக சொந்த திமுகவின் அவங்களோட உறுப்பினர்களோ இல்லை சொந்தக்காரங்களோ வச்சுருந்து அந்த ஆலைகள் மூடப்படும்னாங்க. எதுவுமே பண்ணல. டாஸ்மாகோட நம்பர்ஸ் அதிகமாகிட்டு இருக்காங்க. இப்போ கள்ளச்சாராயம் நடக்குது. இன்றைக்கி எனக்கு கேள்வி என்னென்னா, இந்த கோவன் போவன் பல பேர் சுற்றிட்டு இருந்தானுங்களே, அவங்களாம் எங்கே இருக்கிறாங்க? காணவெளின்னு போஸ்ட் அடிக்கலாமா? ஒன்றும் இல்லாத டாஸ்மாக் திறந்ததுக்கே வந்து போயஸ்க்கு ஊற்றி கொடுத்த உத்தமிக்கு போயஸ் கார்டன் உல்லாசம்னு சொல்லி அன்றைக்கு இருந்த முதல்ல ஜெயலலிதா பற்றி பாடின அவங்களாம் இன்றைக்கி எங்கே இருக்காங்க? ஒருத்தர் கூட இந்த சமூக செயல்பாட்டாளர்கள், அப்படி இந்த இந்த இது புரட்சியாளர்கள், இந்த டிவியில் வந்து உட்காந்துட்டு மோடி என்ன செஞ்சார், அமித்ஷா என்ன செஞ்சாருன்னு கேட்ட எல்லா செயல்பாட்டாளர்களும் எங்கே போனாங்க? இப்போது மணிப்பூர் போய் பார்த்தாரா மோடின்றாங்க. இங்கே இருக்க கள்ளக்குறிச்சி போய் பார்த்தாரா, ஸ்டாலின் பார்த்தாரா? இது எவ்வளோ பெரிய மோசமான ஒரு விஷயம். எங்கள் அண்ணாமலை தான் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு இன்றைக்கி. இதுலேருந்து தெரியல அந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சின்னு. இன்னும் வேணால் மக்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இருபத்தாறில் நல்ல ஒரு பதில் கொடுப்பாங்க.
இப்போ கள்ளக்குறிச்சியில நடந்த நிகழ்வு நிகழ்வை தொடர்ந்து வந்து அமைச்சர்களும் உதயநிதி அவர்களும் வந்து இப்போ அங்க வந்து விரைஞ்சிருக்கிறாங்கன்றதை நம்மளால் பார்க்க முடியுது.
ம்
இப்போ நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க, இந்த நிவாரணம் அப்படிங்கிறது ஒரு கண் துடைப்பா இருக்கும், ஒருவேளை நிவார கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துட்டா பத்து லட்சம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக கூட போய் குடிக்கலாம் அப்படின்றது மக்கள் அந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு ஏன் தள்ளப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை நான் சொல்லுது அப்படி சொல்லலை. பத்து லட்சம் கொடுக்கறதுனால போய் குடிக்கலாம்னு சொல்லலை. இந்த பக்கம் டாஸ்மாக் டாஸ்மாக்கு போகலாமா, கள்ளச்சாராயம் குடிக்கலாம்னா கள்ளச்சாராயம் சீப்பாக இருக்கும் டாஸ்மாக்கோட.
அதான் இதனால சொல்றேன். ம் ம்
சீப்பாக குடிக்கிறதுக்கு ஒரு காரணம். ரெண்டாவது எதாவது ஆச்சுன்னா கூட கவர்மெண்ட் நம்மளை பார்த்துக்கோன்ற ஒரு திமிர், ஒரு ஒரு நம்பிக்கை, அதனால போய் குடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
நீங்கள் கள்ளச்சாராயம் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது.
நான் கொடுக்க மாட்டோம், அதே சமயத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களாம் விட மாட்டோம்னு சொல்லி இரும்பு கரம் கொண்டு அடக்கியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. நீங்கள் இந்த பக்கம் அதை கொடுத்துட்டு இந்த பக்கம் நிவாரணமும் கொடுத்தீங்கன்னா கள்ளச்சாராயம் பெருகிட்டு தான் இருக்கும். அந்த மனநிலைக்கு ஏன் தள்ளப்படுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம மக்களை வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இப்போ எல்லாரும் என்ன கேட்பாங்க, ஏங்க டாஸ்மாக் டாஸ்மாக் ஏன் இப்போ திட்டுறீங்க, முதல்லலாம் வந்து ம தமிழ்நாட்டில் மது இல்லையான்னு. எனக்கு தெரிஞ்சு எண்பத்தி நாலுலேருந்து மது இருக்குது. எப்போ இந்த மதுவை வந்து அரசாங்கம் விற்க ஆரம்பிச்சதோ அன்றைக்கி தான் அந்த நாடு சீர்கேடாச்சு. சீர்கெட்டு போனதுக்கு காரணம் அரசாங்கம் எடுத்ததுனால தான். இது ரெண்டு அரசாங்கத்தையும் நான் சொல்லுவேன். அது சொன்னால் நிறைய பேருக்கு புரியாது, என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே, இண்டிவிஜுவலாக ஒருத்தர் கடையை கடையை திறந்து வச்சு விற்கிறதுக்கும் அரசாங்கம் விற்கிறதுக்கு என்ன வித்தியாசம் கேட்பார். அரசாங்கம் விற்றால் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், குடிமகனுக்கு நான் குடிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்ற ஒரு மனசில் தைரியம் வரும். அரசாங்கமே விற்குது. இப்போ நீங்கள் இப்போ நம்ம இப்போ எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம், நம்ம சிகரெட்டெல்லாம் வந்து வெளியில் விற்கிறாங்க. நாளைக்கு அரசாங்கமே சிகரெட்டு மலிவு வெளியில் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ அப்போ எல்லாம் நல்லா பிடிங்குதுன்னு அர்த்தம். இப்போ இருக்கிற இந்த மது இவ்வளோ போ கா மோசமானதுக்கு காரணம் எனக்கு நல்லா நினைவு இருக்குது. தனியார்கிட்ட இருக்கும்போது ஈவினிங் ஒம்போதரை மணிக்கு ஆச்சுன்னா ஜீப் ஒன்று வரும், போலீஸ் ஜீப் வந்து அவனை பார்த்து இன்னும் ஏன் விற்றுட்டு இருக்கிற இவங்கெல்லாம் யாருன்னு இருந்து லட்டி சார்ஜ் பண்ணுவாங்க முன்னாடி. அப்போ அவ்வளோ டிசிப்ளினாக இருந்தது, குடிக்கிறவங்க கம்மியாக இருந்தாங்க. இப்போது போலீஸ் அந்த பக்கம் போகிறதே இல்லை, ஏன்னா விற்கிறது கவர்மெண்ட். அப்படி மீறி போலீஸ் பண்ணால் கூட அங்கே இருக்க மேனேஜர் வந்து சொல்கிறாரு, சார் டார்கெட் ஒன்றும் அச்சீவ் பண்ணல, நீங்கள் கிளம்பி போங்க, நாங்கள் பதினோரு மணிக்கு விற்றுருப்போம். அப்போ அங்கே இருக்கிற மக்கள் பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறான். அதனால் மதுவோட அடிமை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக சொல்கிறாங்க, டெய்லி குடிக்கிறவங்க நாற்பது பர்சன்ட் ஆகிட்டாங்களாம் தமிழ்நாட்டில். டெய்லி குடிக்கிறவங்க ஃபார்ட்டி பர்சன்ட் ஆகிட்டாங்கன்றாங்க. அப்போது மதுங்கிறது ஒரு வாழ்க்கையில் ஒரு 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 அங்கமாயிடுச்சு உங்களுக்கு. அது இல்லாமல் வேலையே செய்ய முடியாதுன்னு. நிறைய குடிக்க குடிக்க என்னாச்சுன்னா பலம் போகுது, அவனால வேலை செய்ய முடியல, அப்படியே வீட்டில் படுத்துக்கிறாங்க, கையில் பணம் இல்லை. டாஸ்மாக் போனால் இரநூறு முந்நூறு நானூறு செலவாகுது. அப்போ கூட இருக்க நண்பர் சொல்லுவார், இருபது ரூபாய்க்கு கிடைக்குது வா நான் கூட்டு போகிறேன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக இருபது ரூபாய்க்கு தான் போவார் அவர்.
அங்க அந்த கள்ளச்சாராயம் ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணுதுன்னு நினைக்கிறேன்.
அங்கே தான் அந்த கள்ளச்சாராயம் வந்து இருபது ரூபாய்க்கு கொடுக்குறவன் என்ன பண்ணுவான், இருபது ரூபாய்க்கு கொடுக்குறவன் ஃபாரின் ஸ்காட்சாக கொடுப்பான்.
ம்.
இருபது ரூபாய் கொடுக்குறதுக்கு என்ன பண்ணுவான், மெத்தனால் அதிகம் போடுவான். முத நாள் சொல்லுவாங்க, என்னப்பா உங்ககிட்ட சாப்பிட்டா ஒன்றும் போதையே இல்லையே, நான் பக்கத்து ஊரில் போய் குடிக்கிறேன்னு சொல்லுவான். அப்போ இவர் என்ன பண்ணுவார், உன்னை போதை அதிகமாக்குறதுக்கு இன்னும் அதிகமாக போடுவார். அப்போ ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகும்போது எல்லாமே வெளி வெளி இது வந்து டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்ன்ற மாதிரி இது தமிழ்நாட்டில் நடந்த ஒரு இடத்துல.
அதனுடைய வெளிப்பாடா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துருது.
இனி தமிழ்நாடு முழுக்க தினம் தினம் சாராயம் ஓடிட்டு இருக்கிறது இது ஒரு க இது ஒரு சான்று. இது
விழுப்புரத்துல இந்த கள்ளச்சாராயம் கடந்த ஆண்டு வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்போது ஒரே நாள்ல இருபத்தி நான்கு இடங்கள்ல கள்ளச்சாராய பொருள்களை வந்து கண்டுபிடிச்சாங்க, அழிக்கப்பட்டுச்சு. அதற்கப்புறம் ஒரு தொய்வு ஏற்பட்டுச்சுன்னு நினைக்கிறீங்களா தமிழக அரசு கிட்ட?
எப்பவுமே நம்ம தமிழ்நாடு அரசு என்னென்னா, ஒரு சின்ன சம்பவம் நடந்ததுன்னா அதை பிடிச்சிட்டு அப்படியே போவாங்க. ஒரு ஸ்கூலில் பஸ்ஸில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அதுலேருந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு எந்த ஸ்கூல் பஸ்ஸும் ஓட விட மாட்டாங்க.
பிரேக்லேருந்து ஸ்டேரிங்லேருந்து பார்த்துட்டே இருப்பாங்க. ஆறு மாதத்துக்கு அப்புறம் அதை விட்டுருவாங்க. ஒரு தீப்பெட்டி தொழிற்சாலை எரிஞ்சது வச்சுங்க, உடனே அங்கே இருக்க சிவகாசியில் இருக்க அத்தனை தீப்பெட்டி இருக்கிறவங்களையும் போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க, அப்புறம் விட்டுருவாங்க. நம்ம டி நகரில் வந்து ஒரு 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 ஏதாவது ஒரு ஸ்டோர் எரிஞ்சதுன்னா, ஒரு துணிக்கடை எரிஞ்சதுன்னா உடனே தமிழ்நாடு முழுக்க இருக்க அத்தனை துணிக்கடையும் கூப்பிட்டு உங்கள்கிட்ட இது இருக்கா அது இருக்கான்னு கேட்பாங்க. ரெண்டே மாதம் விட்டுருவாங்க. அதே மாதிரி தான் அந்த கள்ளச்சாராயம் பெரிய பிரச்சனையாக இருந்தது. கொஞ்ச நாள் எல்லாம் செட் ஆயிடுச்சு, இனிமேல் எங்கே வரப்போகுதுன்னு விட்டாங்க. இப்போ திருப்பியும் இன்னொன்று பாருங்கள், இது இன்னும் ரெண்டு மாதம் பேசுவாங்க, திருப்பி இன்னொரு ஆறு மாதம் பொறுத்து திருப்பி ஒரு பிரச்சனை வரும். இது க இது முழுக்க முழுக்க இந்த இந்த கவர்மெண்ட்டோட இன்எஃபிஷியன்சி தான் எல்லா துறையிலுமே காமிக்குது. ரோடு பாருங்கள், ஒரு ரோடு பார்த்துருக்கீங்களா? என்ன ஒரு ரோடாவது போகிற மாதிரி இருக்கா? தமிழ்நாடு முழுக்க நானும் பார்த்துட்டு வரேன், எந்த ரோடும் ப குண்டும் குழியுமா இருக்குது. அதை பற்றி ஒரு அரசியல்வாதி கவலை இல்லை, ஒரு கவுன்சிலருக்கு ஒரு கவலை இல்லை. வீட்டு வாசல் இவ்வளோ இவ்வளோ இருக்குங்க வந்து சரி பண்ணுங்கன்னு கேட்டால் அவங்க பாட்டுக்கு அந்த பக்கம் போயிடுறாங்க. பணம் பணம் பணம், லஞ்சம் லஞ்சம் லஞ்சம், வேறு எதுவுமே இந்த ஆட்சியில் கிடையாது.
சரி, இப்போ நீங்கள் ஒரு ஒரு உதாரணம் ஒன்று சொன்னீங்க. ஒருவேளை இந்த மது மது வந்து அருந்துறவங்க வந்து ஒரு நாள் அவங்கள்ட்ட பணம் இருக்குது, அவங்க குடிக்கிறாங்க, இன்னொரு நாள் அவங்களுக்கு பணம் எல்லாம் போனதுனால கள்ளச்சாராயத்தை நோக்கி போகிறாங்க அப்படின்ட்டு. ஒருவேளை இந்த மதுபான கூடங்கள் வந்து முழுமையாக வந்து க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷனாக கள்ளச்சாராயம் தான் இருக்கும். அதை அதை நோக்கி போகிறவங்களுக்கு அதை வந்து கவர்மெண்ட் எப்படி ஸ்டாப் பண்ணணும் அப்படி? ஏன்னா ஒருவேளை இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதிரியான கள்ளச்சாராய ஹப்புகள் நிறைய ஓப்பன் ஆயிரும் இல்லையா பல இடங்கள்ல?
இல்லை, அதை ஒரு காரணமாக சொல்லி தானே இப்போது மதுபானம் கொண்டு வந்தீங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க, இதை கட் பண்ணால் கள்ளச்சாராயம் பெருகுன்னு தானே அப்போ இருந்த முதல்வர் கருணாநிதி அவர்கள் சொன்னது சட்டசபையில். ஏன்னா சுற்றி எல்லா இடத்துலையும் பாண்டிச்சேரி, ஆந்திரா, கர்நாடகா எல்லா இடத்துலையுமே மது மது விற்பனை அதிகமாக இருக்கும்போது தமிழ்நாடு மட்டும் எப்படி இருக்கும்? சுற்றி எரியும் தீக்கு நடுவில் இருக்க கற்பூரம் போல் தமிழ்நாடு விளங்குது, தமிழ்நாட்டு வழியெல்லாம் காப்பாற்ற அப்படிலாம் சொல்லி தானே கொண்டு வந்தீங்க. ஸோ இப்போ இப்போ சாராயம் இந்த இவ்வளவு டெக்னாலஜி டெவலப் ஆனதுக்கப்புறம் கூட இவ்வளோ மக்கள்கிட்ட அவேர்னஸ் இருக்கும்போது கூட சாராயம் ஒருத்தர் குடிக்கிறாங்கன்னா என்ன காரணமாக இருக்க முடியும்? வறுமை தானே, வேறு ஒன்றும் இல்லையே. இந்த பக்கம் டாஸ்மாக் ஈஸியாக கிடைக்குது, இப்போ வந்து இதுவும் வேறு கிடைக்குது. இப்போது டாஸ்மாக்லேயே இப்போ எலிட்டுன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, எல்லாமே கிடைக்குது உங்களுக்கு.
ம்
இதையெல்லாம் தாண்டி கள்ளச்சாராயம் எதுக்கு போகிறாங்க? ஒரு வேளை இங்கே பணம் அதிகமாக இருக்கணும் இங்கே, இல்லைன்னா போதை ரொம்ப கம்மியாக இருக்கணும்.
ம்
அப்போ அதையும் மீறி ஒரு போதை தேவைப்படுது, அப்போ அது கள்ளச்சாராயத்தை கிடைக்குதுன்னு போகிறாங்க. அப்போ நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மது இனிமேல்லாம் டாஸ்மாக் ஒரே நாள்லாம் க்ளோஸ் பண்ண முடியாது.
ஓகே.
எங்களோட மாநிலத்தில் அண்ணாமலை கூட சொன்னது என்னென்னா, படிப்படியாக குறைக்கணும். ஏன்னா ஒரே நாளில் வந்துலாம் குறைச்சிங்கன்னா இப்போ இருக்கிற அடிக்ஷனில் வந்து மக்கள் வேறு மாதிரி கொண்டு போய் விட்டுருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஐயாயிரம் கடை இருக்குதுன்னா ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் கடை குறைய குறைக்கணும். அப்புறம் ஆயிரம் ஆயிரம் குறைச்சிங்கன்னா ரொம்ப கிடைக்கிறதே சிரமமாக இருக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க முடியும், ஒரே நாளில் குறைக்க முடியாது.
இப்போ இந்த கள்ளச்சாராய விஷயத்தை நம்ம பார்க்கும்போது இதில் ஒரு செயின் ஆப்ரேட் ஆகுற மாதிரி இருக்கு. இப்போ வந்து ஒரு தனிநபரால் வந்து அதை காய்ச்சிட முடியாது, அதற்கு வந்து இப்போ மெத்தனால் தேவைப்படுது. இப்போ இந்த சம்பவத்திலே வந்து கள்ளக்குறிச்சியிலேயே வந்து இதற்கு முன்னாடி இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்ட மாதிரியும் அதற்கு வந்து பல பேர் போய் வந்து அதை எடுத்துக்கிட்டு இருந்த மாதிரி தான் பார்க்கப்படுது. இந்த செயினை எப்படி பிரேக் பண்ண முடியும்? ஏன்னா இன்னைக்கு உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்றதுனால இன்னைக்கு நம்ம செய்திகளை பார்க்க முடியுது. இதை எப்படி பிரேக் பண்ண முடியும் கவர்மெண்ட்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு சாராயத்துக்கு பெரிய ஒரு டெக்னிக்லாம் தேவை எனக்கு தெரியல. ஏன்னா ஊரில் கிராமத்தில் நாலு பேர் சேர்ந்து அது காய்ச்சிடுறாங்க. அது வந்து டெ அப்படி ஒரு டெக்னிக்லாம் தேவையில்லை, யார் வேணால் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரே காரணம் என்னென்னா அது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த எங்கே அவங்க பண்ணுறாங்களோ சுற்று வட்டாரத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ஸ்மெல்லு வருமா, ஒரு மாதிரி அந்த பஞ்சன் ஸ்மெல்லுவாங்க. அந்த ப அதை பார்த்தாலே மக்களுக்கு தெரியும் அங்கே தான் காய்ச்சிட்டு இருக்காங்கன்னு.
ம்.
அது தெரியல, அந்த லோக்கல் இருக்க இன்ஸ்பெக்டருக்கு அது தெரியலன்னு சொல்கிறது வந்து நகைப்புக்குரியது தான். அது சும்மா நம்ம ஜாலியாக பேசிக்கலாமே தவிர அவருக்கு தெரியாமலாம் ஒரு அணுவும் அசையாது.
ம். அதை தான் கேட்க வந்தேன் நான். அந்த அந்த அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் பாடிஸ்க்கு அது தெரியாம இருந்திருக்கு, ஒரு அலட்சிய.
கண்டிப்பாக எந்த கவர்மெண்ட் பாடிக்கு தெரியுதோ இல்லையோ, அங்கே இருக்கிற தீ போலீஸ்காரங்களுக்கு தெரியாமல் இது ஏங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
அது வந்து அப்படி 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 தான் ஏங்குச்சுன்னு சொல்லி மக்களை ஏமாத்துற மாதிரி சஸ்பெண்ட் பண்ணிட்டா, எஸ்பியை மாற்றிட்டா எல்லாம் சரியாயிடுன்னு சொன்னாங்கன்னா அது வந்து நம்ம மக்களை ஏமாத்துற விஷயம். அது எனக்கு என்னமோ அது அவங்க அவங்க செய்கிறது அது என்ன சொல்கிறது, மக்களை திசை திருப்புற வேலை தான். நீ நாங்கள் ஆக்ஷன் எடுத்துட்டோம் அப்படிங்கிறது. இதையெல்லாம் கேட்குற நம்ம இன்னொரு விஷயத்தை மறந்துட்டோம். போன வருஷம் நடந்தது, டாஸ்மாக்கில் காலையில் பத்து மணிக்கு போய் பிளாக்கில் வாங்கிட்டு வந்து ரெண்டு பேர் குடிக்கிறாங்க. அதில் ஒருத்தர் செத்துடுறாரு. அந்த மதுவில் சைனைட் இருக்குது.
ஆமா.
சைன் மது, அதாவது டாஸ்மாக்லேருந்து எடுத்துகிட்டு வர்ற ஒரு வாங்குறதில்ல எப்படி சைனைட் வந்தது?
வாங்கின மது.
அதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா, டாஸ்மாக்கில் வாங்குறது இல்லை, டாஸ்மாக்கில் வந்து பிளாக்கில் சப்ளை பண்ணி before twelve after ten, before twelve நூனும் ஆஃப்டர் டென் பிஎம்மும் விற்கிறதுக்குன்னே தனியாக ஒரு பிளாக் வருது.
ம்.
அது ரெகுலர் டைமில் வாங்குறது இல்லை.
ம்.
யார் யாரெல்லாம் வந்து முடியாமல் அடிக்ஷனில் போய் வாங்குறாங்களோ அவங்களுக்கு எதை வேணாலும் கொடு அப்படின்னும் போது அதில் கொடுத்த ஒரு மது பாட்டிலில் தான் சைனைட் வந்திருக்கு.
ஓகே. ம்.
யாருமே பேசலையே தமிழ்நாட்டில். அது வந்து இல் நீங்கள் வாங்கின டைம் வேணால் தப்பாக இருக்கலாம், வாங்கின இடம் எங்கே? கவர்மெண்ட் தானே.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
நீங்கள் ரேஷன் கடையில் வாங்குற டைம் வேணால் நைட் பன்னெண்டு மணியாக இருக்கலாம், ஆனால் எடுத்த பொருள் எங்கே எடுத்திருக்கீங்க? டியூசிஎஸ்ன்ற சொல்லக்கூடிய அந்த ரேஷன் கடையில் எடுக்கிற சர்க்கரை அது கெட்டு போயிருந்தா நீங்கள் தானே பொறுப்பு. அதே மாதிரி அங்கே வாங்கின சைனைட் இருந்தால் நீங்கள் தானே பொறுப்பு. இது யாருமே கேட்கல, ஒருத்தரோட இல்லாமல் அப்படியே அப்படியே போயிட்டாங்க. அவருக்கு இதுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கல. ஆக்சுவலாக பார்த்தா அவருக்கு தான் கொடுத்துருக்கணும்.
ம்.
ஏன்னா அவர் வாங்கின இடம் நேரம் தப்பு, ஆனால் வாங்கின இடம் கரெக்டு.
இடம்.
அந்த இடத்துல வாங்கி நான் குடித்தேங்க, நான் செத்துட்டேன், எனக்கு தயவுசெய்து பணம் கொடுங்கன்னு அவர் கேட்கணும். எங்கேயோ கிராமத்தில் போய் உள்ளே இருக்கிற ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்கன்னா இது கவர்மெண்ட்டாக? இது
இல்லை சார், இப்போ இந்த நிவாரணம் அப்படின்னு பார்க்கும்போது நிர்கதியா இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு ஒரு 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 உதவியாக தானே இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அண்ணாமலை அவர்களும் வந்து எங்களால் முடிஞ்ச நிவாரணத்தை நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. அது அவங்களுக்கு ஒரு உதவித்தொகையாக தானே இருக்கும்.
இல்லைங்க, நாங்கள் கொடுக்கறது வந்து உதவித்தொகை, அவங்களுக்கு கொடுக்கல.
ஓகே சார்.
நல்லா புரிஞ்சுங்க. அந்த அவர் பண்ணது செயல் கரெக்டுன்னு சொல்லல, அனாதையாக நிற்கிற அந்த அந்த ஃபேமிலி கொடுக்குறோம்.
ம்.
ஆனால் கவர்மெண்ட் கொடுக்குறது என்ன அர்த்தம்? கவர்மெண்ட் வந்து தடுக்க வேண்டியவங்க தடுக்கல.
இல்லை சார், புரியுது.
நாங்கள்
அவங்க அவங்க கவர்மெண்ட் வந்து தடுக்கலை தான், த தவறு நிகழ்ந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அவங்களோட குடும்பத்தோட ப்ராக்ரஷனை பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா?
இல்லைங்க, நான் சொல்கிறது மற்ற தலைவர்களோ மற்ற கட்சியோ அங்கே இருக்கிற அமைப்பினரோ அவங்க கொடுக்குறதெல்லாம் வந்து அந்த குடும்பத்துக்கு கொடுக்குறாங்க.
ஓகே.
இந்த கவர்மெண்ட் வந்து எப்படி அடையாளம் படுத்துறாரு? அந்த அந்த ஃபேமிலி எப்படி அடையாளம் படுத்தாங்கன்னா, கள்ளச்சாராயம் குடிச்சிடலப்பா, அந்த ஃபேமிலி தானே, அவங்களுக்கு பத்து லட்சம் கொடுன்னு சொன்னால் அங்கே நாளைக்கு இன்னொருத்தர் குடிக்க போகிற என்ன பண்ணுவார், நம்ம இறந்தா கூட கவர்மெண்ட் கொடுத்துரும்.
ம்.
ஒன்று புரிஞ்சுங்க, இன்றைக்கி இந்த கட்சி கொடுக்குது அந்த கட்சி கொடுக்குறது நாளைக்கு மாற்றிக்கலாம். இண்டிவிஜுவல் இந்த டிசிஷன் அது.
ம்.
நான் இப்போ எங்கள் கட்சி கொடுக்குது நாளைக்கு கட்சி கொடுக்கல யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் இவர் சொன்ன ஒரு விஷயம் நாளைக்கு ஒரு தவறான முன் உதாரணமாக ஆகிடும். நாளைக்கு வேற ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தால் கூட ரைட் ராயில கேட்பாங்க, சார் போன தடவை ஸ்டாலின் கொடுத்தாரு, கவர்மெண்ட் கொடுத்துச்சுல்ல, அவங்கள பொறுத்தவரைக்கும் ஸ்டாலின் இல்லை, அது தமிழக அரசு.
தமிழக அரசு.
தமிழக அரசு போன தடவை பத்து லட்சம் கொடுத்ததில்ல, விலைவாசி ஏறி போச்சு, இந்த தடவை இருபது லட்சம் கொடுன்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? கட்சி கொடுக்குறது கட்சி கொடுக்குறது வந்து டிஸ்கிரிப்ஷன் ப்ரொரோகேட்டிவ், கவர்மெண்ட் கொடுக்குறது வந்து மேண்டேட்.
இது ஒரு தவறான உதாரணமாக போயிடும்.
அது கொடுத்துட்டீங்கன்னா மா மாற்றவே முடியாது உங்களால். அதனால் தவறான உதாரணம்னு சொன்னேன்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய நேரங்களையும் பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி சார். மிக்க நன்றி மக்களே. பார்த்த நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. இது போன்ற மற்றும் ஒரு சிறப்பு நேர்காணலில் சந்திப்போம். உங்களுடன் விக்னேஷ் தாமோதரன். நன்றி, வணக்கம்.